சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொண்டு வந்திருக்கிறாங்க. Act number twenty two of two thousand five as modified up to first February two thousand லெவனில் வெளியிட்டிருக்காங்க. இப்போது இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து பார்த்திங்கன்னா தகவல் உரிமை கொள்கைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அரசு தகவல்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறது. இதெல்லாம் தான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம். இப்போது அணுகல் விதிமுறையாக விதியோட என்னென்ன விதிகள் இருக்குதுன்றதை நம்ம அணுகலாம், கேட்டால் சொல்லணும். அதே மாதிரி சிலதெல்லாம் இல்லை, இதெல்லாம் விதி மீறி போகுது, இதெல்லாம் சொல்ல முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாதுன்ற அந்த விதிகளையும் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தினால அறிவுறுத்தல் நமக்கு அறிவுறுத்துறாங்க, இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், செய்யலைன்னா உனக்கு பனிஷ்மெண்ட் உண்டு, சட்டம் உன்னை தண்டிக்கும் அப்படின்றத இந்த இந்த சட்டம் பயன்படுது. அப்புறம் வழிகாட்டுறது, இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த செயல்பாடு செய்கிற போது இப்படிலாம் இப்படி செய்யணும், அந்த மாதிரி விதி இருக்குது, இந்த விதியை கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா அபராதம் இருக்குது, கோர்ட்டு தண்டிக்கும் அப்படின்லாம் அந்த விதி இருக்குல்ல, அதில் கைட் பண்ணுறாங்க. ஒருத்தருடைய பணிகள் என்னென்ன வரையறை, இவர் இந்த மணி நேரம் வேலை செய்யணும், இவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், இப்படி இருக்கணும், இப்படிலாம் இருக்கணுன்றத அதை தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பொறுப்புணர்வு, ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நான் இந்த வேலை செய்யணும்னா எனக்கு இந்த கடமை இருக்குது, நான் அதை மீறி போகக்கூடாது அப்படின்றத தெரிந்து கொண்டு இந்த நாட்டுக்காக செய்கிறது, அதெல்லாம் வந்து இந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி ஊழலை எதிர்த்தல், ஊழல் பண்ணுறான்னு வச்சுக்கோ, யாரும் கேட்க முடியாதுங்கிறான். இப்போ ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் எடுத்தாக்கா மாட்டிக்குவான் மொத்தம். இப்போ அளவுக்கு மீறி ஒரு திட்டம் செய்யும்போது அந்த திட்டத்தை மீறி ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறது, அளவுக்கு மீறி கணக்கு காட்டுறது, அப்புறம் வந்து கம்மியாக அதிகமாக பணம் கம்மியாக செஞ்சுட்டு அதிகமாக பணம் எடுக்கிறது, இதெல்லாம் இங்கே மாட்டிக்கும். அதனால் அந்த ஊழல் எது பயந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தகவல் கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயந்து கொண்டு வேலை செய்வாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். மக்களுக்கு பொறுப்பு, இது வந்து அரசாங்க வேலை தான், நமக்கு என்ன கிடையாது மக்கள் நினைக்கிறாங்க, இது மக்களோட பணம். அதை வந்து நம்ம இந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலம் நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி கிரிட்டிக்காக தான் இருக்குது. அதனால வந்து தனி மனித துதியெல்லாம் கிடையாது, ஒரு மக்களுக்கான ஒரு சேவை செய்கிறாங்க அப்படின்றதுல அந்த ரைட் இன்ஃபர்மேஷன் பொறுத்தா நம்ம தெரிஞ்சிக்க முடிகிறது. வெளிப்படைத்தன்மை, ஓ ஃப்ராங்காக பேசுறது. இப்போ இந்த கல்லூரியில் படிக்கிறான்னா எத்தனை பேர் படிக்கிறான் கேட்டால் தரணும், என்ன ஃபீஸ் வாங்குறீங்க சொல்லணும். அதே மாதிரி அங்கெல்லாம் பாடம் ஒழுங்கா நடத்தப்படுகிறதா, பல்கலைக்கழக விதிகள் பின்பற்றப்படுகிறதா, இப்போ இதெல்லாம் வந்து கேட்குறோம். அப்போ என்ன ஆகும்னா வேற வழியில் சொல்லி தான் ஆகணும். சொல்ல சொல்லிட்டாங்கன்னா தப்பு செய்தால் மாட்டிக்குவாங்க, அதனால் அவங்க பனிஷ்மெண்ட்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களுடைய கல்வியில் தலையீடு. இப்போ மாணவர்கள்லாம் படிக்கிறாங்க படிக்கிறாங்கனாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து புவர் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது, அதுக்கு என்ன காரணம்? அப்போ அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இல்லையா, அவங்க தப்பா, இல்லை பெற்றோர்கள் தப்பா, இல்லை ஆசிரியர்கள் தப்பா, கல்வி நிறுவனம் திட்டம் போடுறது சரியில்லையா, இந்த மாதிரி அந்த ரைட் இன்ஃபர்மேஷன் கேள்வி கேட்கறது உரிமை இருக்குது. அவங்க தலையிடும் போது தான் பதில் சொல்லி ஆகணும். ஒரு தொண்ணூறு நாள் பாடம் நடத்தி ஒரு முப்பது மார்க் எடுக்கல மூணு மணி நேரம் எக்ஸாம் வைக்கிறாங்க. அப்போ இது பாஸ் பண்ணலாம், யார் குற்றவாளி? வாத்தியார் பாடம் நடத்துறது சரியா புரியலையா, இல்லை பையன் கவனிக்கலையா, இல்லை அவனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கலையா, இல்லை அவன் டெஸ்ட் வைக்க ஏமாத்துறான்னா, யாரோ ஒருத்தர் தப்பு பண்றாங்க, அவங்கள யாரும் கவனிக்காத ஒரு முதல்வரா ஏதோ நடக்குது. அப்போ அந்த கல்வியில் தலையிட்டு ஒரு சீர் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில தமிழ்நாடு அரசு இது பண்ணிருக்காங்க. இப்போ நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிற பசங்களை படிக்கலாம், ஏஜ் இருக்கும் படிக்கலாம்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு வயசு அப்படி தான் இருந்தது. இப்போ அது கொஞ்சம் தளர்த்த ஒன்று என்ன ஆகுதுன்னா, இப்போ கல்வி, ஏன்னா இது பல பேர் கோரிக்கை வைக்கிறான், எனக்கு முப்பத்தஞ்சு வயசு வச்சு படிக்க முடியல, எனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு, அரசாங்கம் கேட்கும்போது தலையிடுறாங்க. அப்புறம் இது பல விதமான ஆதரவு வருது. அதனால நம்ம ஏழையா இருக்கிறோம், நம்ம எப்படி கேட்கறது அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு கம்யூனிட்டியில் வந்து ரொம்ப ஒரு மைனாரிட்டியாக இருக்கிறோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதனால என்ன ஆகுதுன்னா ரைட் வந்து சிக்கல்கள்லாம் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஏதாவது ஒரு செயல் செய்யாமல் இது இந்த நாள் திறக்க வேண்டியது இம்ம நாள் திறக்காம இருக்குது. இப்போ ஒரு ஒரு ரேஷன் கடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரேஷன் கடை கட்டிட்டு இருப்பான், திறக்காம இருப்பான். அப்போ எழுதி கேட்கலாம், இந்த ரேஷன் கடை எப்போ கட்டப்பட்டது, எம்ம நாள் ஆச்சு, எதுக்காக கட்டப்பட்டது, எவ்வளோ ரூபாய் மதிப்பு, எத்தனை நாளாக திறக்கல, ஏன் பயன்பாட்டுக்கு வர கேள்வி கேட்கலாம். அப்போது அது பயந்து என்ன பண்ணுறாங்க, ஐயோ இந்த கேள்வி கேட்பாங்க நம்ம திறந்துடலாம் அப்படின்னு தந்துருவாங்க, வேலை செய்வாங்க. குறைச்சி போட்டாங்கன்னா அதை கேள்வி கேட்கலாம். என்ன அதனால தேவையில்லாமல் பாழாச்சுன்னா அதையும் கேட்கலாம். அதே மாதிரி தரவு சார்ந்த முடிவுகள், அந்த டேட்டாஸ்லாம் கரெக்டாக தருவாங்க. அதனால அறிவுறுத்தல் இதெல்லாம் செய்து தான் தீரணும் அப்படின்றவாங்க. முன்னேற்றம் இதனால வருது. கண்காணித்தல், எல்லாருமே வந்து கண்காணிக்கிறாங்க, அதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி சான்றுகள் சார்ந்த அறிவுறுத்தல், எவிடென்ட் கொடுத்துனே இருக்கணும். இந்த ரைட் இன்ஃபர்மேஷன்ல சான்றுகள் தரணும், அதை வச்சுன்னா பயப்படுவாங்க. தலையீடுகள்லாம் வந்து தலையிட்டு ஒரு பயன்பாடு செய்ய உறுதிப்படுத்தப்படுகிறது. மாணவர்களுடைய கற்றல் அளவு, இப்போ மாணவர்கள்லாம் படிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் போய் சர்வே எடுத்தாக்கா அவங்களுக்கு எழுத படிக்கவே தெரியல, எழுத படிக்கவே தெரியல, கணக்கு தெரியல, வாய்ப்பாடு தெரியலன்னு சொல்றாங்க. இது எப்படின்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல கேள்வி கேட்பாங்கன்னு ஒரு பயம் வந்து தான் அரசாங்கம் வந்து வெளிப்படுத்திடுறாங்க. ஆசிரியர்களை கேள்வி கேட்குறாங்க. இப்போ ரைட் இன்ஃபர்மேஷன் கேள்வி, பொதுமக்களும் கேள்வி கேட்குறாங்க. அது மாதிரி பணம் கட்டணும், இந்த மாதிரி அரசாங்கம் இவ்வளோ செலவு பண்ணுது, ஏன் பண்ணல அப்படி சொல்றாங்க. அதே மாதிரி திரையிட்டு காட்டுறது, நோய்களை பற்றி தெரிந்து கொள்வது, இதனால என்ன ஆகுதுன்னா நாடு முன்னேற்றம் வருது, கண்காணிப்பை தெரிந்து கொள்ளலாம். எனவே இதெல்லாம் மாணவர்களுக்கு தெரியணும் அப்படின்னு கல்லூரி கல்லூரி சொல்றதுனால இது நம்ம மாணவர்களுக்கும் நம்ம செய்தியாக போகிறோம். இந்த யூடியூப்பாக போட்டாலும் மாணவர்கள் இந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டை தெரிந்து கொள்வதற்காக செய்கிறோம். நன்றி, வணக்கம். ம் சொல்லுங்க.